எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைக்கு உதவும் இயற்கை மருந்து தான். அதாவது குழந்தைங்க பிறந்த உடனேயே சும்மா தும்மிட்டே இருப்பாங்க, உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கும். நம்ம எதுக்கு எடுத்தாலும் சும்மா தும்முனாலே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுவோம். அப்படிலாம் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள கை வைத்தியம் வச்சு நம்மளால சரி பண்ண முடியும். அதற்கான வைத்தியம் தான் சொல்கிறேன். காலையில் குழந்தைகள் கண் விழிச்ச உடனேயே ஒரு சொட்டு தேனை நாக்கில் தடவணும். தேன் உடல் வளர்ச்சிக்கு இயற்கை அளித்த ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். தேன் தடவுவதால நாக்கு புரண்டு குழந்தைங்க விரைவிலேயே பேசிடுவாங்க. சில குழந்தைங்களுக்கு அடிக்கடி வாந்தி எடுப்பாங்க. அதற்கு வேப்பார் குத்துலின்னு சொல்லுவாங்க. அது அரை மிளகு, ஒரு ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு பல் பூண்டு இவற்றை அம்மியில தட்டி துளி வெந்நீர் விட்டு பிழிஞ்சு வடிகட்டி ஊத்துனோம்னா வாந்தி சட்டுன்னு நின்றுடும். நாட்டு மருந்து கடையில மாசிக்காயின்னு கிடைக்கும். அதை வாங்கி சாதம் வேகும்போது அதோட போட்டு எடுத்து உலர்த்தி வச்சுக்கணும். குழந்தையை குளிப்பாட்டும் போது நாக்கில தடவி வழிச்சோம்னாக்கா நாக்கில் உள்ள மாவு அகன்று குழந்தை ருசித்து பால் குடிக்கும். நாக்குல பால் குடி குடிக்க நாக்குல ஒரு மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் போயிடும். ரெண்டாவது, பிறந்த குழந்தைய குளிப்பாட்டும் போது அதோட மார்புல வந்து பால் மாதிரி இருக்கும், கெட்டியா இருக்கும். அதை வந்து குளிப்பாட்டும் போது பிழிஞ்சு எடுத்துடணும். ஏன்னாக்கா அப்படி நம்ம விட்டோம்னாக்கா இப்போ ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் குழந்தை பெருசாகி ஒரு 10-12 வயசாகும் போது அது மார்பு வந்து வீங்கி வலிக்கும், சரிங்களா? அதை குளிப்பாட்டும் போதே அதை பிழிஞ்சு அந்த பால் வந்துடும். அது பிழிஞ்சு எடுத்துட்டீங்கன்னா மார்பகத்துல. அடுத்ததா தினமும் இரவுல விளக்கேற்றியவுடன் சுட்ட வசம்ப கல்லுல உரைச்சு குழந்தைக்கு ஒரு சங்கு குடிக்க கொடுத்து சிறிது தொப்புளை சுற்றி தடவணும், சரிங்களா? வசம்பை இது பண்ணும் போது நிறைய உரசவே கூடாது. ஒரு வசம்பு இருக்குதுன்னா ஒரு சைடு சுட்டு ஒரு பக்கம் ஒரு வரசல், அடுத்த சைடு சுடாம ஒரு வரசல் உரசிடணும், சரிங்களா? அதை பாலிலேயே தண்ணிலேயே கலந்துதான் கொடுக்கணும். அதை ஜாஸ்தியா நீங்க வசம்பு கொடுத்துட்டீங்கன்னாக்கா குழந்தைக்கு பேச்சு வந்து ஒரு மாதிரி திக்கி திக்கி பேசுவாங்க, பேச்சு வர ரொம்ப லேட் ஆகும், சரிங்களா? அப்படி உங்களுக்கு பக்குவம் கொடுக்க பக்குவம் தெரியலன்னா நீங்க கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. அடுத்ததா ஒரு வெற்றிலையில எண்ணெய் தடவி அதை விளக்குல காட்டி வாட்டி பொறுக்கும் சூட்டுல அந்த இலைய குழந்தையின் தொப்புள் மேல் போட்டால், அதாவது பொறுக்கும் சூட்டுல குழந்தை எந்த அளவு தாங்குமோ அது நமக்கு தெரியும் இல்லையா, அதை அப்படி போட்டோம்னாக்கா சுத்த காற்றெல்லாம் வெளியேறி வயிறு உப்புசம் இல்லாம இருக்குமாமா. அடுத்ததா குழந்தைய தினமும் 2-3 முறையாவது மலம் கழிக்கணும். இல்லைன்னா டாய்லெட் போகாம கஷ்டப்பட்டாக்கா முதல்ல ஒரு பாலாடை வெந்நீரை புகட்டணும். அப்படியும் அவங்க போகலைன்னா 5-6 விதையில்லா உலர் திராட்சை இருக்குது பாத்தீங்களா, அது சுடு தண்ணியில போட்டு நல்லா கசக்கி பிழிஞ்சிட்டு அதை குழந்தைக்கு கொடுக்கணும். அப்படியும் அவங்க டாய்லெட் போகாம கஷ்டப்பட்டாங்கன்னா விளக்கெண்ணெய்யோ வேற மருந்தை கொடுக்க கூடாது. ஆசன வாயில வெற்றிலை காம்போ அப்படி இல்லைன்னா சீவிய மெல்லிய சோப்பு துண்டா வச்சிங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு போயிடுவாங்க. அடுத்ததா பிறந்த குழந்தைக்கு தலைக்கு ஊற்றியதும் கால் கஸ்தூரி மாத்திரைய தாய்ப்பால்ல கரைச்சி ஊத்துவாங்க. இது ஒவ்வொருத்தருங்களோட இஷ்டப்படி இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் ஊத்திருக்காங்க. உங்களுக்கு விருப்பமா இருந்தா ஊத்தலாம், சரிங்களா? ஒவ்வொரு மாதமும் கால் கால் மாத்திரையாக அளவை கூட்டிக் கொள்றது நல்லது. ஒரு வயதுக்கு மேல துளசி, கற்பூரவள்ளி இலைகளை வெந்நீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுத்தாக்கா சளி பிடிக்காதாமா. இருந்தா அப்படி சளியே இருந்தாலும் போயிடுமாமா. குழந்தைக்கு பேதிக்கு கொடுக்கும் எண்ணெயை தேய்த்து, அதாவது பேதிக்கு மருந்து கொடுக்கறது, எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுறது, காதுல மூக்குல எண்ணெய் விடுறது, இதெல்லாம் கண்டிப்பா நிறுத்தணும். இதெல்லாம் செய்யக்கூடாத வேலை, சரிங்களா? குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்தா தேங்காய் எண்ணெயை சுட வச்சு பூங்கற்பூரம் போட்டு உருக்கி ஆற வச்சு தடவுனா போதும், சளி இலகி கரைந்துரும். தினமும் குடிக்க காலையும் மாலையும் 2 2 சங்கு சுடு தண்ணி கொடுக்கணும். குழந்தையின் உடம்பு கலகலன்னு இருக்கும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.